இன்றைக்கி உலகத்தில் இருக்க வியாதியில் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாட்டர் போர்ன் டிசீஸ் தான், தண்ணியினால் வர்ற வியாதி தான். முனிசிபாலிட்டியில் வர்ற தண்ணியில் ப்ளீச்சிங் பவுடர் கலந்து தான் கொடுக்குறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் நம்ம நார்மலாக எதுக்கு யூஸ் பண்ணுறோம் வீட்டில்? ஆர்ஓ water இன்றைக்கி வந்து போன வருஷம் வந்து மெட்ராஸில் வந்து ஆர்ஓ கம்பெனி ஃபுல்லாக மூட சொல்லிட்டாங்க. ஆர்ஓ கம்பெனி ஏன்னா எதுவுமே தரமானது இல்லை, அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு லாயக்கு இல்லாதுன்னு. சரி, எது நல்ல தண்ணி, நம்ம எப்படி நல்லா வாழலாம்? முதல்ல வந்து என்னோட மனசுக்குள்ள பயம், இந்த மருந்து சாப்பிடக்கூடாது, அலோபதிக் மருந்து சாப்பிடக்கூடாது, நம்ம டாக்டர்கிட்ட மாட்டிக்கூடாதுன்னு. இப்போ இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் எங்கள் வீட்டில் நான் பன்னெண்டாயிரம் லிட்டர் மழை தண்ணி பிடிச்சி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் நாங்கள் மழை தண்ணி மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஒரு மூணு லேயரில் நம்ம அந்த தண்ணியை விழுந்து கீழே கொண்டு வரும்போது that is suppose to be the purest water in the world. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொடுத்து செக் பண்ணிக்கலாம் அந்த வடிகட்டின தண்ணியை. மிக மிக சுத்தமான தண்ணி. தண்ணியினால் வர எந்த வியாதியும் வராது. It is a guaranteed thing. நம்ம டாக்டர்கிட்ட போகக்கூடாது, வியாதி நமக்கு வந்துடக்கூடாது, மாட்டிக்க கூடாது. உங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த காசை செலவு பண்ணுறது மட்டும் இல்லை, உங்கள் உடம்பையும் கெடுத்துக்கூடாதுன்னா ஒயிட் சுகர் ஃபஸ்ட்டு, வெள்ளை மைதா ரெண்டாவது, மூணாவது ஒயிட் ரைஸ், பாலிஷ்டு ரைஸ். இது மூணுமே விஷம்னு நான் சொல்கிறேன். எவ்வளோ நல்லெண்ணெய் நீங்கள் சாப்பிட்டீங்களா, அதுக்கு பேரே நல்லெண்ணெய்னு வச்சது எதனாலன்னா, கார்பரேட் கம்பெனிஸ்க்கு செய்கிற ஜிமிக்ஸ்லாம் என்னென்னா, பேக்கெட்டட் எண்ணெய்னு விற்கிறது வர்றதில்ல ninety percent palm oil. Packet oil நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னாலே நீங்கள் விஷத்தை வாங்குறீங்கன்னு அர்த்தம், காசு கொடுத்த விஷத்தை வாங்குறீங்கன்னு அர்த்தம். லிவருக்கும் மஞ்சக்காமாலைக்கும் லிவருக்கும் இங்கிலீஷ் மருந்தே கிடையாது. அந்த டெக்னிக்ஸையும் அந்த மெத்தடையும் இன்னும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சயின்டிஸ்ட் எவ்வளோ தூரம் சயின்டிஃபிக்காக வளர்ந்துட்டாங்க, அட்வான்ஸ் ஆகிடுச்சு, ஸ்கேன் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் கூட இன்னும் சில விஷயங்களில் வைத்தியத்துக்கு போனீங்கன்னா இருபது லட்ச ரூபாய் மெயின். இந்த இருபது லட்ச ரூபாய் வைத்தியத்துக்கு ரொம்ப சிம்பிள் சொல்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சோமசுந்தரம். நான் இங்கே விருதாச்சலம் டவுனில் தான் வசிக்கிறேன். ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திகிட்டு இருக்கேன். விவசாயத்துக்கு எனக்கு நேரடியாக ஒரு சம்மந்தம் இல்லைன்னாலும் கூட கடந்த நிறைய வருஷமாக நான் வந்து அக்ரிகல்ச்சர் பற்றியும் ஆர்கானிக் விவசாயத்தை பற்றியும் படிச்சுட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த விதத்தில் இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லதாக எப்படி வாழலாம், வியாதி இல்லாமல் வாழலாம், நம்ம உடம்பை எப்படி ஹெல்த்தாக வச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்தது வந்து முதல் படி நல்ல தண்ணீர் குடிக்கணும். நல்ல தண்ணீர் குடிச்சதுனால வாட்டர் போர்ன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி உலகத்தில் இருக்க வியாதியில் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாட்டர் போர்ன் டிசீஸ் தான், தண்ணியினால் வர்ற வியாதி தான். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து தண்ணி வந்து டவுனில் இருக்கவங்களாம் ஆர்ஓ வாட்டர் பாட்டில் வாங்கி தான் குடிக்கிறோம், இல்லை முனிசிபாலிட்டியில் வர்ற தண்ணியை குடிக்கிறோம். முனிசிபாலிட்டியில் வர்ற தண்ணியில் ப்ளீச்சிங் பவுடர் கலந்து தான் கொடுக்குறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் நம்ம நார்மலாக எதுக்கு யூஸ் பண்ணுறோம் வீட்டில்?
அந்த தண்ணியை நம்ம டாய்லெட் கழுவுறதுக்கும் பாத்ரூம் கழுவுறதுக்கும் சாக்கடையில் போடுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த ப்ளீச்சிங் பவுடர் தான் குளோரின் சொல்லிட்டு தண்ணியில் குறைச்ச அளவு கலந்து நம்ம வீட்டுக்கு வருது. நம்ம எந்த கஷ்டமும் இல்லாமல் மனசில் சங்கடப்படாமல் அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறோம். அதே மாதிரி இன்னும் ஒன்று R O water. R O water இன்றைக்கி வந்து போன வருஷம் வந்து மெட்ராஸில் வந்து ஆர்ஓ கம்பெனி ஃபுல்லாக மூட சொல்லிட்டாங்க. ஆர்ஓ கம்பெனி ஏன்னா எதுவுமே தரமானது இல்லை, அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு லாயக்கு இல்லாததுன்னு. ஆனால் டோட்டல் மெட்ராஸே ஸ்தம்பிச்சு போச்சு வாட்டர் can இல்லாமல். மக்கள்லாம் போராடி அந்த வாட்டர் கேனை திரும்ப கொண்டு வந்து வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. ஆர்ஓ வாட்டர் மேலே ஒரு மட்டமான தண்ணி, உடம்புக்கு கெடுக்கிற தண்ணி எதுவுமே கிடையாது. சரி, எது நல்ல தண்ணி, நம்ம எப்படி நல்லா வாழலாம்? உலகத்தில் இருக்கிறதுல மிக மிக நல்ல தண்ணின்னு சொன்னால் ஊற்று தண்ணி. ஊற்றுலேருந்து டைரெக்டாக கீழே பூமியிலேருந்து கிளம்பி வர்ற தண்ணி மிக நல்ல தண்ணி. அடுத்தது ரெண்டாவது தண்ணி மழை, வானத்திலேருந்து வர்ற மழை பெய்கிற தண்ணி டைரெக்டாக வந்து நம்ம பிடிச்சி வைக்கிற தண்ணி ரெண்டாவது. மூணாவது அருவியில் வர்றது, ஆற்றுல வர்றது. இந்த மாதிரி இயற்கையில் மண்ணோட கலந்து மண்ணிலேருந்து வர்ற தண்ணி தான் வந்து சுத்தமான தண்ணி. இப்போ நம்ம இருக்க ஏரியாவில் நம்ம வந்து ஊற்றை தேடி போக முடியாது, எங்கேயும் கிடையாது. ஸோ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நான் யோசித்து பார்த்தேன். எங்களுடைய எங்களுடைய நேட்டிவ் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். அங்கே ஆறு கிடையாது, கடல் கிடையாது, மலை கிடையாது, எதுவும் கிடையாது. எங்கள் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா குடிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு பெருசு பெருசாக கட்டினாங்க. ஊரில் போன உடனே குளம் வெட்டினாங்க. குளிக்கிறதுக்கு தனியாக குளம், குடிக்கிறதுக்கு தனியாக குளம், அது தண்ணி வர்றதுக்கு பாதை எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சாங்க. அது இல்லாமல் வீட்டில் பெரிய பெரிய அண்டா வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லையும் பதினஞ்சு இருபது அண்டா வரும். மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து இழுகிற இடத்துல ஒரு சின்ன வேஷ்டியை துணியை போட்டு வடிகட்டி அந்த தண்ணியை பிடிச்சி மூடி வச்சுருவாங்க. மூடி வச்சாங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்படியே அதுலேருந்து கொண்டு சமைப்பாங்க, குடிப்பாங்க. எந்த கெடுதலும் வந்ததில்லை. குட்டை தண்ணி குடிச்சு தான் நல்லா வளர்ந்தேன், குளத்து தண்ணி குடிச்சு தான் வளர்ந்தேன். என்னோடய வயசு அறுபத்தேழு வயசாச்சு. நான் நாற்பது வருஷமாக நான் எந்த மாத்திரையும் சாப்பிட்டதில்லை. மாத்திரை விற்கிறேன், ஆனால் மாத்திரை சாப்பிட்டதில்லை. எந்த டாக்டர்கிட்டையும் போனதில்லை. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். முதல்ல வந்து என்னோட மனசுக்குள்ள பயம், இந்த மருந்து சாப்பிடக்கூடாது, அலோபதிக் மருந்து சாப்பிடக்கூடாது, நம்ம டாக்டர்கிட்ட மாட்டிக்கக்கூடாதுன்னு. கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். நான் செய்கிற தொழில் வேறு, என்ன என்னை பற்றின எனக்கு உள்ள கவலை வேறு. ஸோ என்ன நான் நல்லா பார்த்துக்கணும், நம்ம இதுக்காக போய் மாட்டிக்கூடாது டாக்டர்கிட்ட, தப்பான வைத்தியன்ற முடிவு வந்தபோது எதெல்லாம் மாற்றினா நம்ம உடம்பு நல்லா இருக்கும், நம்ம இதில் மாட்டிக்காமல் இருக்கலாம்னு பார்த்தேன். ஒன்று ஒன்றா நான் வந்து ரூல் அவுட் பண்ணிகிட்டே வந்தேன். ஃபஸ்ட்டு தண்ணி. தண்ணியை வந்து நம்ம குடிக்கிற தண்ணி தப்பு. முதல்ல நான் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட போர் போட்ட போது கொஞ்சம் உப்பு தண்ணி தான், நம்மளால் வெளியில் போய் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆர்ஓ மிஷின் வாங்கி போட்டு வச்சுருந்தேன். ஒரே வருஷம்தான் இந்த rain water கன்சர்வேஷன் நான் ஒரு பிளானிங்க்கு வந்து மழை தண்ணி சேகரிக்க ஆரம்பித்த உடனே அந்த ஆர்ஓ மிஷின்லாம் தூக்கி எங்கள் எலக்ட்ரிஷியன்ட்ட ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். இப்போ இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் எங்கள் வீட்டில் நான் பன்னெண்டாயிரம் லிட்டர் மழை தண்ணி பிடிச்சி சேவ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஃபில்டர் பண்ணி இந்த ஒரு ட்ரிப்பு நான் வந்து மழை வரும்போது அது பிடிச்சி, அது நான் மெத்தட்லாம் சொல்கிறேன் எப்படி ஃபில்டர் பண்ணுறது என்னன்றதெல்லாம். ஃபில்டர் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சுட்டோன்னா திரும்ப அந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணும்போது அதை கொதிக்க வைக்கிறதோ திரும்ப வடிகட்டுறதோ எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டில் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் நாங்கள் மழை தண்ணி மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறோம். இந்த என்னோட பன்னெண்டாயிரம் லிட்டருக்கு மேலே எக்ஸஸாக வர்ற மழை தண்ணியை டைரெக்டாக கொண்டு போய் போருக்குள்ளே கொண்டு போய் விட்டுருவேன். ஸோ என்னோட போரோட தண்ணி ரீசார்ஜ் ஆகுது. நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டும்போது என்னோட water லெவல் என்ன இருந்ததோ அதே லெவல் இன்னைக்கு மெயின்டைன் ஆகுது. நான் பைப்பை கீழே இறக்கல, மாற்றலை, வாட்டரோட குவாலிட்டி மாறி இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்க தண்ணி வந்து தன்மை மாறி இருக்கு. இந்த தண்ணி வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மழை விழுகும்போது மொட்டை மாடியில் விழுகிற தண்ணியை முதல் ரெண்டு நிமிஷத்துக்கு கீழே போக விட்டுருவோம். அது ஒரு வால்வு வச்சுருக்கோம். ரெண்டு நிமிஷம் அந்த குப்பையெல்லாம் அடிச்சுட்டு போனதுக்கப்புறம் வால்வை க்ளோஸ் பண்ணோன்னா ஒரு அவுட்லெட் வால்வு வழியாக வந்து ஒரு ஃபில்டர் பாயிண்ட் வச்சுருக்கோம். ஃபில்டர் பாயிண்ட்ன்றது என்னென்னா மூணு லேயராக. ஒன்று வந்து மணல், சலிச்ச ஆற்று மணல். அடுத்தது வந்து ஜல்லி, சின்ன சின்ன காங்கிரீட்டுக்கு போடுற ஜல்லி இல்லாட்டி பெபிள்ஸ், அது ஒரு லேயர். மூணாவது லேயர் வந்து அடுப்பு கறி. இந்த மூணு லேயர் மேலே அந்த தண்ணி வந்து ஊற்றும். ஊற்றி கீழே வடிகட்டி கீழே வரும், வந்து டேங்க்கு போயிடும். இந்த மாதிரி ஒரு மூணு லேயரில் நம்ம அந்த தண்ணியை விழுந்து கீழே கொண்டு வரும்போது that is suppose to be the purest water in the world. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொடுத்து செக் பண்ணிக்கலாம் அந்த வடிகட்டின தண்ணியை. மிக மிக சுத்தமான தண்ணி. அந்த வடிகட்டி வர்ற தண்ணியை நம்ம சேமித்து வைக்கிற மெத்தடு கரெக்டாக சேமித்து வச்சுட்டோம்னா அடுத்த ஏழு வருஷத்துக்கு அந்த தண்ணி கெட்டு போகாது. நீங்கள் ஒரு டைம் குடிக்கிற தண்ணியை ஏழு வருஷம் கழிச்சு அப்படியே உபயோகப்படுத்தலாம். ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு. அதுக்கு வந்து உங்களுக்கு சாட்சி, இதுக்கு வந்து ப்ரூஃப்லாம் வேணும்னா, இப்போ நான் வந்து ப்ரூஃப் நானே உங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். பதினாலு வருஷமாக நான் வந்து மழை தண்ணி குடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு எந்த வியாதியும் வந்ததில்லை இது வரைக்கும். இது வரைக்கும் எனக்கு பிபி கிடையாது, சுகர் கிடையாது, நான் எதுக்காகவும் படுத்ததே இல்லை. இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பேசிக் வந்து அந்த இயற்கையில் கொடுக்குற சக்தி அந்த தண்ணியிலேருந்து எனக்கு கிடைக்கிது, மழை தண்ணியிலேருந்து கிடைக்குது. இந்த மழை தண்ணியை நீங்கள் எல்லாருக்குமே, நீங்கள் எல்லாம் விவசாயிங்க. ஆக்சுவலாக எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த சபையில் நம்ம வந்து என்ன பேச போகிறோம், நமக்கு என்ன தெரியும்னு உங்களுடைய அனுபவத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் இங்கே வந்தேன். என்னோட அனுபவன்றது யாருக்காவது உபயோகப்பட்டுச்சு, ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு மனமாற்றத்தை கொடுத்துச்சுன்னா மிகப்பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுக்கும். நான் என்னோட நினைப்பு நினைப்பு என்னென்னா, நம்ம இந்த உலகத்தில் பிறந்ததுலேருந்து ரெண்டு விஷயத்துக்கு நம்ம வந்து பூமி தாய்க்கு கடன் பட்டிருக்கோம். பிறந்த செகண்ட்லேருந்து பிறந்த உடனே சுவாசிக்க ஆரம்பிக்கிறோம். காற்று ஆக்சிஜனை வந்து இலவசமாக தான் நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம், வெளியிலேருந்து வர்றதை. யாருக்கும் நம்ம பணம் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி நம்ம போர் போட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கார்பரேஷனுக்கோ இனிமேல் போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, போருக்கு வரி போட போகிறாங்கன்னு. இது வரைக்கும் கிடையாது. நம்ம எடுக்கிற தண்ணிக்கோ இல்லை ஆற்றுல போய் குடிக்கிற தண்ணிக்கோ நம்ம யாருக்கும் வரி கட்டலை. இது ரெண்டும் நம்ம பூமி தாய்க்கு பட்ட கடன். கண்டிப்பாக அந்த கடனை நம்ம திருப்பி கொடுக்குறோம். எந்த வழியில் திருப்பி கொடுக்கறது?
எந்த வழியில் திருப்பி கொடுக்கலான்னா, திரும்ப வந்து அந்த பூமி தாய்க்கு நிறைய மரத்தை வச்சிங்கன்னா அது ஆக்சிஜன் உண்டாக்குச்சுன்னா, மழையை கொண்டுட்டு வந்ததுன்னா நம்ம பட்ட கடனுக்கு நம்ம கொஞ்சம் தீர்த்துட்டோம்னு அர்த்தம். ஸோ என்னோட நினப்பு என்னென்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அட்லீஸ்ட் நான் காடு வளர்க்க வேணாம், நூறு மரம் வளர்க்க வேணாம், ஆயிரம் மரம் மரம் வளர்க்க வேணாம், அதுக்குள்ள சக்தி வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு கன்று, ஒரு மரம் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு போத்து, இந்த ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றே ஒன்று ஒரு முருங்கை மரம் நட்டு வைங்க, உங்களுடைய நீங்கள் பிறந்த கடனை நீங்கள் அடைச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதேமாதிரி உங்கள் வீட்டில் விழுகிற மழை தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் அமேசானில் கிடைக்கிது ஃபில்டருன்னு சொல்லிட்டு நான் நான் செஞ்ச மாதிரி தொட்டியெல்லாம் போட வேணாம். நேராக மொட்டை மாடியிலேருந்து வர தண்ணியில் ஒரு ஃபில்டர் மாட்டி விட்டிங்கன்னா அந்த ஃபில்டர் வழியாக வடிகட்டி வந்துடும். அமேசானில் ரெடிமேடில் கிடைக்கிது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மழை ரெயின் rain water ஃபில்ட்ரு வாங்கி போட்டுட்டு தொட்டி வச்சுட்டு சேவ் பண்ணிங்கன்னா அந்த தண்ணியை குடிச்சிங்கனாலே உங்களுக்கு தண்ணியினால் வர எந்த வியாதியும் வராது. It is a guaranteed thing. N friend ஒருத்தர் சொல்லுவார், ஒய்ஃபுக்கு வந்து சளி வீசிங் வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டாங்கன்னு. இந்த மழை தண்ணி சொன்னால் மழை தண்ணி பிடிச்சி குடிக்க ஆரம்பித்தாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அவங்களுக்கு வந்து சுத்தமாக அந்த வீசிங் பிரச்சனை இல்லை, இப்போ வரல அவங்களுக்கு. இத்தனைக்கும் அவங்க டேங்கெல்லாம் கட்டல, சும்மா வீட்டில் இருந்த பாத்திரத்தெல்லாம் பிடிச்சி வச்சு குடித்தாங்க. இப்போ இது இந்த பலனெல்லாம் பார்த்துட்டு அவர் டேங்க் கட்டுறாரு. ரெண்டு டேங்க் எக்ஸ்டர்னல் டேங்க் வச்சுருக்காரு, இன்டர்னல் டேங்க் வச்சுருக்காரு. ஸோ இது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கர்நாடகாவையும் அந்த ஸ்டேட்டையும் இந்த ஸ்டேட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் தண்ணிக்காக. நம்ம நிலத்தில் விழுகிற தண்ணி, நம்ம வீட்டு மேலே விழுகிற தண்ணியை நம்ம உபயோகப்படுத்த மாட்டேன்றோம். நமக்கு வந்து அந்த யாருக்குமே அதை பற்றின அக்கறை இல்லை. இந்த தண்ணி வந்து நமக்கு வந்து உயிர் தண்ணி. இது வந்து நம்ம வந்து இதை பத்திரமா பாதுகாத்துக்கணும், நம்ம சேவ் பண்ணி வைக்கணும், நம்ம பூமிக்குள்ளே கொண்டு போய் கரெக்டாக விடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் செஞ்சாலே நம்மளுடைய நிலத்தடி நீர் கீழே போகாது, நம்மளுடைய ஹெல்த் வந்து கெட்டு போகாது. நான் கவர்மெண்ட்டிட்ட இப்போ இந்த மீட்டிங் மூலமாக நான் கேட்டுக்கிறது என்னென்னா, எப்படி சோலார் போடுறதுக்கு மா மானியம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி rain water ஹார்வெஸ்டிங்க்கு கவர்மெண்ட் வந்து மானியம் கொடுக்குறோம் ஒரு சைடு. இன்னொரு சைடு என்னென்னா, ஒரு பில்டிங் கட்டுறோம்னா நம்ம போய் வீட்டுக்கு வந்து அப்ரூவல் வாங்குறோம், பிளான் அப்ரூவல் வாங்குறோம். பிளான் அப்ரூவலுக்கு அவங்க எதோ எதுக்கோ போட்டு பணம் வாங்குறாங்க நம்மகிட்ட. நான் கட்டின வீட்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கட்டினேன் நான் அப்ரூவலுக்கு மட்டும் முன்சிபாலிட்டிக்கு. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அவங்க வாங்கும்போது இன்னொரு பத்தாயிரம் இருபதாயிரம் சேர்த்து கேட்டாலும் நான் கொடுத்துருவேன். அந்த மாதிரி அவங்களே சேர்த்து வாங்கிட்டு யாராவது நோடல் ஏஜென்சிக்கு பர்மிஷன் கொடுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் rain water ஹார்வெஸ்டிங் கட்டாயம் போடணும். போட்டால் தான் அந்த வீடு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுப்போம், அந்த வீட்டுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து டேரிஃப் மாற்றி கொடுப்போம்னு போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணால் கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணால் தான். ஏன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு அக்கறை வரமாட்டேங்குது. இப்போ நான் சொல்கிறது, நான் நான் இந்த மழை தண்ணி சேகரிக்கிறத போட்டு பதினாலு வருஷம் ஆச்சு. பதினாலு வருஷமாக நான் பார்க்குறவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவேன், கூட்டிகிட்டு போய் காமிப்பேன், எப்போ வேணாலும் யார் வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கலாம் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டாங்க.
பதினாலு வருஷத்தில் எனக்கு இருக்க கான்டாக்டில் இவ்வளோ பேர்கிட்ட சொல்லி என்னை ஃபாலோ பண்ணி அதை செய்யலாம், அது நல்லதுன்னு செஞ்சவங்க ரெண்டு பேர் தான். அப்போ எவ்வளோ தூரம் இது மக்கள் மனசில் போய் சேரும்னு எனக்கு தெரியல. அதை கட்டாயப்படுத்தினா தான் நம்ம செய்வோம். நம்மளுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குது? கடவுளே வந்து நம்ம தப்பு பண்ணால் கண்ணை குத்துடுவாருன்னு சொன்னதே எதுக்குன்னா கடவுளை அப்போ தான் நம்புவான், இல்லாட்டி கடவுள் இருக்குன்னு நம்மளால் நம்ப மாட்டான். அந்த மாதிரி இதுவும் நம்ம கட்டாயப்படுத்தினா தான் அந்த மழை தண்ணி சேவ் பண்ணுறதும் ஒவ்வொருத்தங்களும் செய்வோம். நீங்கள் எதுக்கு வேணாலும் செலவு பண்ணுறீங்க. டாஸ்மாக்குக்கு ஒரு வருஷத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம மக்கள் குடிக்கிறாங்க. அந்த எண்பதாயிரம் கோடி ரூபாய் மக்கள் குடிக்கிற மக்கள் ஒவ்வொருத்தங்க வீட்டுக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணால் அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு rain water போட்டுடலாம், ஹார்வெஸ்டிங் போட்டுடலாம். இந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்ன்றது யாருக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு தூசை. இந்த பணம் மனசு தான் வேணும். மனசு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். கவர்மெண்ட் இதை ஒரு முயற்சியாக எடுத்து செய்கிறதுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலாக நம்ம ஒவ்வொருத்தங்களும் தீர்மானம் பண்ணி நம்மளுடைய ஹெல்த் நல்லா இருக்கணும். மிக மிக சங்கடமான விஷயம் கூட, ஆனால் நான் சொல்லாமல் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் என்ன செய்யணும்னா, நம்ம டாக்டர்கிட்ட போகக்கூடாது, வியாதி நமக்கு வந்துடக்கூடாது, மாட்டிக்கக்கூடாது. உங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த காசை செலவு பண்ணுறது மட்டும் இல்லை, உங்கள் உடம்பையும் கெடுத்துக்கூடாதுன்னா நீங்கள் இயற்கையோடு ஒன்றி வாழணும், நேச்சுரலாக இருக்கணும், பழைய பழக்கத்துக்கு போகணும். உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் என்ன சாப்பிட்டாங்களோ அதுக்கு போகணும். அந்த மாதிரிலாம் ஒரு தேடல் இருக்கணும். நான் வந்து என்னோட போர்ஷன் மழை தண்ணின்னு சொன்னதுனால மழை தண்ணியை மட்டும் பற்றி நான் எனக்கு தெரிஞ்சதை என்னோட அனுபவத்தை மட்டும் சொல்லிட்டேன். இது கூட உங்களுக்கு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சார்ட் அவுட் பண்ணி முதல்ல எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ரூல் அவுட் பண்ணணும். எதெல்லாம் சாப்பிட்லான்றதை விட எதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான்லாம் பெரிய எழுத்துல எழுதி வச்சுருப்பேன், மூணு வெள்ளை விஷம்னு. ஒயிட் சுகர் ஃபஸ்ட்டு, வெள்ளை மைதா ரெண்டாவது, மூணாவது ஒயிட் ரைஸ், பாலிஷ்டு ரைஸ். இது மூணுமே விஷம்னு நான் சொல்கிறேன். இந்த மூணையும் அவாய்ட் பண்ணாலே வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை அவாய்ட் பண்ணிடலாம் நம்ம. அதேமாதிரி குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணி, நாலு நாலு பேசிக் ஐட்டம் கண்டுபிடிச்சிட்டிங்க. அஞ்சாவது நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறது எண்ணெய். எண்ணெய் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கு இல்லவே இல்லை. அந்த எண்ணெயை தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், கடையில் போய் பாக்கெட் எண்ணெய் வாங்காதீங்க. இவங்க இதை வைக்கிறாங்க அதை வைக்கிறாங்க லேபிள் போட்டு. எங்கே உங்கள் கண்ணு முன்னாடி மரச்செக்கில் ஆட்டுறாங்களோ அங்கே ஆட்டுறதுலேருந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி உபயோகப்படுத்துங்க. கெட்ட கொலஸ்ட்ராலே கிடையாது. எவ்வளோ நல்லெண்ணெய் நீங்கள் சாப்பிட்டீங்களோ அதுக்கு பேரே நல்லெண்ணெய்னு வச்சது எதனாலன்னா, நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சாப்பிட்டீங்கனாலும் அது உங்களுக்கு கல கொலஸ்ட்ரால் கிடையாது, கெட்ட கொலஸ்ட்ரால் கிடையாது. ஏன்னா அதை ஆட்டும் போது அந்த எண்ணெய் சூடாகாது, ஆர்பிஎம் கம்மி. அந்த எண்ணெயில் நீங்கள் கை விட்டீங்கன்னா கூட கை கொதிக்காது. அதே இது நீங்கள் ரோட்டில் ஆட்டுற எண்ணெயில் கை விட்டீங்கன்னா கை வெந்து போயிடும். நீங்கள் டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணதுக்கு கை வெந்து போனது. அப்போ சுட்ட எண்ணெயை தான் நம்ம திரும்ப உபயோகப்படுத்தணும். இன்னொன்று, மார்க்கெட்டில் இப்போ கார்பரேட் கம்பெனிஸ்க்கு செய்கிற ஜிமிக்ஸ்லாம் என்னென்னா, பேக்கெட்டட் எண்ணெய்னு விற்கிறது வர்றதில் ninety percent palm oil. Palm ஆயிலை ப்ராசஸ் பண்ணி ப்ளீச் பண்ணி அவங்க சென்ட்டு சேர்த்து அதுக்கு கெமிக்கல் சேர்த்து நம்மகிட்ட நல்லெண்ணெய் கடலெண்ணெய்னு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. பேக்கெட் oil நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னாலே நீங்கள் விஷத்தை வாங்குறீங்கன்னு அர்த்தம், காசு கொடுத்த விஷத்தை வாங்குறீங்கன்னு அர்த்தம்.
அந்த பாமாயில்னால தான் ஒரு சின்ன இது ஐயா கூட சொன்னார், யோசிச்சு பாருங்க. அவர் எனக்கு முன்னாடி பேசினவர் வந்து அருணாத் காசு கணேசன் வந்து அமெரிக்காவில் சயின்டிஸ்டாக இருந்தவர். மருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல அமெரிக்காவில் சயின்டிஸ்ட் இருந்தவர். அந்த சயின்டிஸ்ட்னால அவங்க அம்மாவை குணப்படுத்த முடியல, அவங்களுடைய மருந்தாலையும் அவங்களுடைய ரிசர்ச்சாலையும் குணப்படுத்த முடியல. கடைசியாக வந்து இங்கே சரஸ்வதி மகாலுக்கு போய் அவர் புஸ்தகத்தை படித்து இங்கே இந்தியாவில் இருக்க முருங்கை தழையும் மற்ற ஹெர்ப்ஸும் கொடுத்து தான் அவங்க அம்மா கால் வலியை குணமாக்க முடிஞ்சுது. அப்போ எது பெஸ்ட்டுன்னு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கும் ஒரு சின்ன கேள்வி, மருத்துவம் இவ்வளோ வளர்ந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, லிவரை மாற்றுறாங்க, ஹார்ட்டை மாற்றுறாங்க, எல்லாம் மாற்றுறாங்க. மஞ்சக்காமாலை வந்தால் என்ன பண்ணுறீங்க? எத்தனை பேர் டாக்டர்கிட்ட போகிறீங்க? மஞ்சக்காமாலை வந்தால் சொல்லுங்கள், எத்தனை பேர் டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணுவீங்க? நாட்டு மருந்தால் மட்டும்தான் குணமாக்க முடியும். லிவருக்கும் மஞ்சக்காமாலைக்கும் லிவருக்கும் இங்கிலீஷ் மருந்தே கிடையாது. நாட்டு மருந்து எந்த கிராமத்துக்கு போனீங்கன்னாலும் அந்த கிராமத்தில் வைத்தியர் இருப்பாங்க, மருந்து கொடுத்தாங்கன்னா மேக்சிமம் மூணு நாளில் சரியாயிடும். புதுக்கோட்டை பக்கத்துலலாம் ஒரு கிராமம் இருக்குது, அங்கே போனீங்கன்னா ஒரே நாள் மெடிசன், ஒரு வேளை மெடிசன், அந்த மெடிசன்லாம் சரியாயிடும். இங்கே வந்து பிபிஎஸ் சேம்பரில் வந்து அவங்க பெரிய ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்க பிபிஎஸ் சேம்பரில். அந்த அம்மாட்ட போனீங்கன்னா நாட்டு இதில் ஆட்டுப்பாலோட ஒரு வேளை மருந்து கொடுப்பாங்க, மஞ்சக்காமாலை ஒரே வேளையில் சரியாயிடும். அந்த டெக்னிக்ஸையும் அந்த மெத்தடையும் இன்னும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சயின்டிஸ்ட் எவ்வளோ தூரம் சயின்டிஃபிக்காக வளர்ந்துட்டாங்க, அட்வான்ஸ் ஆகிடுச்சு, ஸ்கேன் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் கூட இன்னும் சில விஷயங்களில் முதல்ல நம்ம மனசை அதை ஒத்துக்கணும். நம்மளுடைய பாரம்பரிய உணவு, நம்மளுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய மருந்து தான் பெஸ்ட்டு, கெடுதல் இல்லாது, உடம்புக்கு சைடு எஃபெக்ட் இல்லாதன்றதை நம்ம மனசு முதல்ல ஏற்றுக்கணும். அந்த ஏற்றுக்கிற பக்குவம் வந்தாலே நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் பின்னாடி திரும்பி பார்க்கணும். நம்ம அம்மா எப்படி இருந்தாங்க, நம்ம பாட்டி எப்படி இருந்தாங்க, எத்தனை வருஷம் உயிரோட இருந்தாங்க, அவங்க எத்தனை பிள்ளை பெற்றாங்க, எப்படி இத்தனை பிள்ளைங்க வளர்த்தாங்க, அவங்களுக்கு என்ன எப் எவ்வளோ நேரம் டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. இப்போ இன்ஃபர்டிலிட்டி இன்ஃபர்டிலிட்டி இப்போ பெரிய வியா இதாகி பிஸ்னஸ் ஆகிடுச்சு. ஊருக்கு ஊர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத பசங்க, கல்யாண பசங்களில் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் வைத்தியத்துக்கு போனீங்கன்னா இருபது லட்ச ரூபா மெயின். இந்த இருபது லட்ச ரூபா வைத்தியத்துக்கு ரொம்ப சிம்பிள் சொல்கிறாங்க. வெத்தலை எப்போ நம்ம வாழ்க்கையிலேருந்து போச்சோ அப்போ தான் இன்ஃபர்டிலிட்டி வந்துடுச்சுன்னு. வெத்தலை வந்து இதுக்கு ஒரு முக்கிய பங்குன்றாங்க. வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு மட்டும், புகையில சேர்க்காம. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியத்தை நம்ம மறந்துட்டோம். மறந்துட்டு நம்ம விட்டுட்டு நம்மளுடைய கம்பு, தெனை, சேழ், கேழ்வரகு இதெல்லாம் விட்டுட்டோம். விட்டுட்டு பீஸாவும் பர்கரும் சாப்பிட்றோம், இல்லாட்டி போய் பானிபூரி சாப்பிட்றோம், பரோட்டா சாப்பிட்றோம். மைதா மாதிரி உலகத்தில் கெடு கெடுதலான உணவே கிடையாது. ஆனால் மைதா தான் இங்கே அதிகம் வைக்குது. பரோட்டா தான் சாப்பிட்றோம். நம்ம நாக்கு சுவைக்கு அடிமையாகி நம்ம உடம்பை பற்றி கவனிக்க கவனிக்காம விட்டுறோம். ஸோ இதுக்கு மேலே மழை தண்ணியை பற்றி யாராவது எதாவது கேட்கணுன்னா எங்கிட்ட என்னோடய ஃபோன் நம்பர் எடுத்துங்க, என்னோடய வீட்டை வந்து பாருங்கள், எங்கள் ஹெல்த்தை பாருங்கள். உங்கள் மனசுக்கு இதை செய்யணும்னு தோணுச்சுன்னா கட்டாயம் ஒரு சின்ன தொட்டிலையாவது மழை தண்ணி பிடிக்கும். முதல் ஃபஸ்ட்டு ஆரம்பம் வந்து மழை பெய்யும் போது அங்கங்கே வந்து வெளியிற தண்ணியை முதல் தண்ணியை விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தில் பிடிச்சி வைங்க. அந்த தண்ணியை உபயோகப்படுத்தி சமைச்சு பாருங்கள், குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் அதனுடைய அற்புதம் புரியும். மழை தண்ணியில் சமைச்சிங்கன்னா சோறு அந்த அரிசியும் ஆர்கானிக் ரைஸாக இருந்ததுன்னா மூணு நாளைக்கு நொதிச்சு போகாது.
இன்றைக்கி காலையில் நான் இங்கே மீட்டிங் வரும்போது நேற்று காலையில் என் ஒய்ஃப் வச்சுட்டு போன சாதம் சாப்பிட்டு வந்தேன். கஞ்சி கஞ்சி தண்ணி மோர் ஊற்றி தான் குடிச்சிட்டு வந்தேன். எதுவும் நொதிச்சு போல ஒன்றும் இல்லை, ஜம்முன்னு இருக்கேன் நான். எனக்கு விஸ்டாண்ட் பண்ணுறேன், ஸ்டெமினா இருக்குது, விஸ்டாண்ட் பண்ணுறேன், கஞ்சி தான் குடிச்சிட்டு வந்தேன். எங்களுடைய சாப்பாடு ரொம்ப கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் நல்லா சாப்பாடு. இப்போ முருங்கைக்கீரை சொன்ன மாதிரி வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் கண்டிப்பாக ஏதாவது சூப்பு கீரை வச்சு சூப் சாப்பிட்ருவேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு அக்கறை இருந்ததுன்னா நம்ம ஹெல்த்தை நல்லா வச்சுக்கலாம். நம்ம டாக்டர்கிட்ட போக வேணான்றது தான் என்னோட சிம்பிள் ரிக்வஸ்ட். என்னோடய நம்பர் எடுத்துங்க, எது எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாங்க.